சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திருவலத்து சித்தர். ஒரு எளிய சலவை தொழிலாளர் குடும்பத்தில் பிறந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அரும்பெரும் சித்தர் இவர். சித்தர் பரம்பரையில் தோன்றி சன்மார்க்க வழியில் அருள் வழங்கி திருப்பணி பல ஆற்றி வந்த திருவலம் சிவானந்த மௌன சுவாமிகள்தான் இப்பெருமைக்கு உரியவர். உழைப்பால் உயர்ந்தவர், தன்னலமற்றவர், திருப்பணி தொண்டர் என்று பலராலும் போற்றி புகழப்பட்ட இச்சித்தர் பெருமான். ஆடம்பரம் இல்லை, பட்டாடை இல்லை, படாடோபம் இல்லை, திறந்த மேனி, இடையில் ஒரு கோணி கோவணம், இதுதான் இவருடைய உடை. மண்வெட்டியால் மண்ணை வெட்டி கொண்டிருப்பது, கட்டுமான வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பது, தேங்காய் உரிப்பது, தென்னங்கீற்று முடைவது, கயிறு திரிப்பது, சாரம் கட்டுவது, வர்ணம் தீட்டுவது, சுண்ணாம்பு அடிப்பது, ஆலயத்தை பெருக்குவது, புற்களை புடுங்குவது, சாதம் வடிப்பது, அதை தம் கையால் ஏழைகளுக்கு பரிமாறுவது, இப்படி ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டு உழைப்பில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை இவரை தரிசிக்க வரும் பக்தர்கள் நேரடியாக கண்டிருக்கிறார்கள். கருப்பு நிறம், கலையான முகம், அமைதி தவழும் ஒளி மிகுந்த கண்கள், கருணை குணம், சாந்த உள்ளம், கலைந்த தலைமுடி, புதர் போல் வளர்ந்திருக்கும் தாடி மீசை, இதுதான் இச்சித்தரின் தோற்றம். சாப்பிடுவது, தண்ணீர் அருந்துவது, மண் கலசத்தில் குடிப்பது கூழ், இதுதான் இவருடைய உணவு. பணத்தை கையினால் தொடமாட்டார். தூக்கத்தை துறந்தவர், உணவு சுவையை மறந்தவர், பல் தேய்ப்பது, குளிப்பது போன்றவற்றை விட்டவர், பாசப்பற்றுகளை தொலைத்தவர், தொண்டு புரிவதை லட்சியமாக கொண்டவர். இதுதான் இவருடைய குணங்கள். உண்மை நிலையில் தெய்வ திருப்பணிகள் செய்து சுத்த சன்மார்க்க நெறியை பின்பற்றி நாடி வரும் பக்தர்களுக்கு வில்வம் விபூதி கொடுத்து நோய் நொடிகளை தீர்த்து எளிய வாழ்க்கை வாழ்ந்து அருள் உள்ளம் உடையவராய் விளங்கினார் இச்சித்தர். எந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் முற்றிலும் தெய்வ திருத்தொண்டு மற்றும் ஆலய திருப்பணி செய்வதையே முக்கிய குறிக்கோளாக கொண்டிருந்தார் இவர்.
கந்தக்கோட்டம், திருத்தணி, பொள்ளாச்சி, திருமலை ஆகிய தலங்களுக்கு வெள்ளித்தேரும், திருப்பதி அருள்மிகு கோவிந்தராஜ பெருமாளுக்கு மிகப்பெரிய மரத்தேரும் செய்து வழங்கினார். இவர் வேலூர் மாவட்டம் அம்மூண்டி கூட்டுச்சாலை பகுதியில் சர்க்கரை ஆலை மற்றும் பல குடியிருப்புகள் வரவிருந்ததையும், அதேபோல் ராணிப்பேட்டையில் பெரிய தொழிற்பேட்டை உருவாகப் போவதையும் முன்கூட்டியே தெரிவித்த தீர்க்கதரிசி. மக்களுக்கு தீராத நோய்களை தீர்த்து வைக்க விபூதியும் வில்வமும் கொடுத்து நோய் தீர்த்து அதன் மூலம் நிதி திரட்டி திருவலம் அருள்மிகு வில்வநாதேஸ்வரர் ஆலய திருப்பணிகளை முடித்திருக்கிறார். பக்தர்களும் தங்கள் மனமுவந்து காணிக்கை செலுத்தி விபூதி வில்வ பிரசாதத்தை பெற்று சென்றிருக்கின்றனர். பச்சிலை மூலமாகவே கொடிய புற்றுநோய்களை எல்லாம் குணப்படுத்தியிருக்கிறார் இவர். அகில உலகமும் காற்றினால்தான் இயங்கி வருகிறது, காற்றுதான் தெய்வம் என்பதை வலியுறுத்தியவர் இவர். அனுபவ ரீதியாக தான் கண்டவற்றை தம் சிந்தனையில் உதிக்கும் கருத்துக்களை எல்லாம் அவ்வப்போது எழுத்து மூலமாகவே எழுதி அருள் புரிந்து வந்திருக்கிறார் இம்மௌன சித்தர். இவர் மகா சித்தி அடைந்தது 1/1/1988 அன்று. திருவலம் சித்தரின் ஜீவ சமாதி திருவலம் வில்வநாத ஈஸ்வரர் ஆலயத்திற்கு முன்பாக வலப்புறம் உள்ள ஒரு பாதாள அறையில் காணப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.